வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருள்நிதி பேராசிரியர் அன்பழகன் திருவண்ணாமலை. அனைத்து அன்புள்ளங்களுக்கும் வாழ்க வளமுடன். இன்றைய சிந்தனைக்கு குருவின் நினைவில் நின்று சித்தர் திருமூலரின் திருமந்திர பாடல் ஒன்றை நாம் சிந்திக்கலாம். ஞான வாழைக்கனி என்ற தலைப்பிலே இப்பாடல் திருமூலர் புனைந்திருக்கிறார். வழுதலை வித்திட்டேன் பாகல் முளைத்தது, புழுதியை தோண்டினேன் பூசணி பூத்தது, தொழுது கொண்டு ஓடினர் தோட்டக்குடிகள், முழுவதும் பழுத்தது வாழைக்கனியே. வாழ்க வளமுடன். திருமூலர் செய்த மெய்ஞான விவசாயத்தை நாம் சிந்திக்கலாம். விவசாயத்தில் எது போடுகிறோமோ அதுதான் முளைத்து வரும். திருமூலர் சொல்லும் இந்த மெய்ஞான விவசாயத்தில் எது போடுகிறாரோ அது வரவில்லை. வழுதலை என்னும் கத்தரியை விதையாக போடுகிறார், முளைத்தது பாகல் என்று கூறுகிறார். வழுதலை என்னும் அந்த கத்தரி என்ன என்று சிந்திக்கும் போது அவர் பேராசையை குறிப்பிடுகிறார். பேராசையை மனதில் போட்டபோது பாகற்காயாக துன்பமாக மலர்ந்தது. இதைத்தான் நாம் நடைமுறையில் வாழ்வு கசக்கிறது என்று குறிப்பிடுவது இந்த துன்பம்தான். புழுதியை தோண்டினேன் பூசணி முளைத்தது. புழுதியை தோண்டினேன் என்று அந்த விளக்கத்தை பார்க்கும்போது மனதை உள் முகமாக திருப்பி அறிவை ஆராய்ச்சி அறிவாக மலர்த்தும் போது அந்த ஆராய்ச்சி அறிவில் ஒரு தெளிவு, ஒரு முடிவு என்று தன்னை மாற்றும்போது அது இறை நோக்கி பயணிப்பதாக மலர்ந்து நிற்கும்போது பூசணி பூத்தது என்று கூறுகிறார். 1000 இதழ் தாமரையாக அந்த மலர்ச்சி அறிவு செல்கள் மலர்ந்து ஆராய்ச்சி அறிவாக தன்னை மலர்த்தி கொண்டு எதற்காக இந்த பிறவி எடுத்திருக்கிறோம் என்று தெளிவு பெற்று முடிவாக அனைத்துக்கும் முடிவாக இருக்கக்கூடிய இறைவனை நோக்கி பயணிக்க வேண்டும் என்பதாக தன்னை மாற்றும் போது தொழுது கொண்டு ஓடினர் தோட்டக்குடிகள். எவ்வாறு ஒன்று போட்டால் ஒன்று மாதிரி வரக்கூடிய அந்த நிலைகள் மாற்றம் பெறுவதற்கு 96 தத்துவங்களும் நீங்கி நம்மை தூய்மையாக்குகிறது என்பதை தொழுது கொண்டு ஓடினர் தோட்டக்குடிகள் என்று குறிப்பிடுகிறார். முழுதும் பழுத்தது வாழைக்கனியே. அவ்வாறு ஆராய்ச்சி அறிவாக, அறிவு பயணமாக, முற்றறிவு பேரறிவு என்று பயணித்து கொண்டே சென்ற அவர் பேரறிவாக அனைத்துக்கும் மூலமாக இருக்கக்கூடிய அந்த தூய வெளியை இன்ட்யூஷனாக உள் உணர்வாக உணர்ந்த போது முழுவதும் பழுத்தது வாழைக்கனியே என்று கூறுகிறார். இவ்வாறு பழுத்த அந்த கனிதான் ஞானக்கனி என்று குறிப்பிடுகிறார். இதையேதான் வள்ளல் பிரானும் அந்த பரமே என்னை வாழைக்கனியாக விழுங்கிக் கொண்டது என்று குறிப்பிடுவதை நாம் சிந்திக்கலாம். வள்ளல் ராமலிங்க அடிகள் கூறும் அந்த வாழைக்கனி நாமாக மாறுகிறோம், நம்மை அந்த இறைவனே விழுங்கி விட்டதாக கூறுகிறார். ஏனென்றால் நாம் அங்கு இல்லை, நாமே இறை சுரூபமாக மாறி உணரும் போது அனைத்துமாகவும் நாமாகவும் உள்ளும் புறமுமாகவும் எங்கும் நீக்கமற நிறைந்ததாகவும் இருக்கக்கூடிய அந்த இறைவெளிதான் தன்னை விழுங்கிக் கொண்டு வாழைப்பழம் போல் விழுங்கிவிட்டது என்பதை குறிப்பிடும் வள்ளல் ராமலிங்க அடிகள் கூறும் இந்த கருத்துக்கு ஒப்ப திருமூலரின் கருத்தும் இருப்பதை நாம் சிந்திக்கலாம். இந்த ஞானக்கனியை, அந்த ஞானக்கனியாக இருக்கக்கூடிய அந்த வாழைக்கனியை நாம் பெறுவதற்கு, அடைவதற்கு குருவை பற்றி கொண்டு முயற்சிப்போம், பயிற்சிப்போம், பழக்கமாக்கிக் கொள்வோம். யார் கேட்டாலும் மனவளக்கலை பயிற்சி செய்வது எனக்கு வழக்கம் என்று மாற்றிக்கொண்டு குரு வேதாத்திரியை பற்றி கொண்டு அந்த பற்றற்றான் பற்றாக இருக்கக்கூடிய அந்த இறை உணவை, அந்த ஞான வாழைக்கனியை நாமும் பெறலாம். எவ்வாறு என்னுள் இந்த சிந்தனையை மலர்த்திய இறையாற்றலுக்கும் குருவாற்றலுக்கும் இதுகாரும் செவிமடுத்த அனைத்து அன்புள்ளங்களுக்கும் நன்றி, நன்றி, நன்றி. வாழ்க வளமுடன் என வாழ்த்தி நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன்.